சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். பிறந்த பயனை பெற உடல் உறுப்புகள் நலமடைய ஓத வேண்டிய பதிகம். திருநாவுக்கரசர் இயற்றியது நாலாம் திருமுறை. சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். தலையே நீ வணங்காய், தலை மாலை தலைக்கணிந்து தலையாலே பலிதேறும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என்தோள் வீசி நின்று ஆடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ. செவிகால் கேண்மின்களோ சிவன் எம்பிறை செம்பவள எரிபோல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ. மூக்கே நீ முரலாய் முதுகாடுறை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய். வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வால் காட்டகத்து ஆடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பி தொழீர் கடி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தொழீர். ஆக்கையால் பயன் என் அரன் கோயில் வலம் வந்து ஊக்கையால் அட்டி போற்றி என்னாத இல்லாக்கையால் பயன் என். கால்களால் பயன் என் கறைகண்டன் உறை கோயில் கோல கோபுர கோகரணன் சூழா கால்களால் பயன் என். உற்றார் ஆர் உளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றால துறை கூத்தன் அல்லால் நமக்கு உற்றார் ஆர் உளரோ.
இருமாந்திருப்பன் கொலோ ஈசன் பல்கணத்து எண்ணப்பட்டு சிறுமான் ஏந்தி தன் சேவடி கீழ் சென்றங்கு இருமாந்திருப்பன் கொலோ. தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடனா தேவனை என் உள்ளே தேடி கண்டு கொண்டேன். சிவ சிவ. இறைவன் அழகலமர்ந்த நாயகி. இறைவர் புட்வளநாதர்.